அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலபதியினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய மிகப்பெரிய கொடூரம் ஒன்று ஆதாரத்துடன் அம்பலமாக இருக்கின்றது. கவுதி படைகள் இஸ்ரேலின் முக்கிய இராணுவ படைத்தளம் மீது மிக பாரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் 71 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தினமும் நூற்றுக்கணக்கான பொதுமக்களை காசாவில் எந்த விதமான எதிர்ப்புமின்றி, எந்த விதமான கேள்விகளுமின்றி இஸ்ரேல் படுகொலை செய்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஐநாவினுடைய பாடசாலைகள், மருத்துவமனைகள், இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கக்கூடிய தற்காலிக குடியிருப்புகள் என்பவை கூட அங்கு மிக மோசமான தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றது. பாதுகாப்பான பகுதிகள் என்று அந்த பகுதிகளை பல அறிவிக்கப்பட்டு இடம்பெயர செய்யப்பட்டாலும் கூட அந்த பகுதிகளின் மீது கூட இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதனால் பல உயிரிழப்புகள் அங்கே பதிவாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை நிலவரமாக இருக்கின்றது. குறிப்பாக மார்ச் 18ஆம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தன்னிச்சையாக முறித்து கொண்ட இஸ்ரேல் இதுவரை பாலஸ்தீனர்கள் மீது நடத்திய தாக்குதலில் 1309 பேர் உயிரிழந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறித்து கொண்ட பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மொத்தம் இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60,008 இருக்கின்றது. 1,20,000 பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் அந்த அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இன்றைய நாளில் பாலஸ்தீன குழந்தைகள் தினம். பாலஸ்தீனத்தின் முக்கியமான தலைவர் ஜசீர் அரபாத் அவர்களினால் அறிவிக்கப்பட்ட ஏப்ரல் 5ஆம் ஆண்டு காசாவில் குறிப்பாக பாலஸ்தீன குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஆனால் கொண்டாடுவதற்கு அங்கு எதுவுமே இல்லாத நிலையில் அங்கு மிகப்பெரிய அவலமான துயரமான மரணத்தை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு வர்க்கமாக குழந்தைகள் தான் காணப்படுகின்றார்கள். எந்த ஒரு பொருளுமே குழந்தைகள் இலக்கு வைத்து இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் கொல்லப்படுவதில்லை எந்த ஒரு பொருளுமே. ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை தலைமுறையவே அழித்துவிட வேண்டும் என்ற குரூர நோக்கத்தில் மிக கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய அறிவிப்பில் பாலஸ்தீன குழந்தைகள் தினமாக இன்றைய தினம் இதுவரை இஸ்ரேலினுடைய தாக்குதலில் அண்ணளவாக 19,000 குழந்தைகள் மரணிக்க கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது மரணிக்கவில்லை, இயற்கையாக நடக்கவில்லை, கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அண்ணளவாக 39,000 குழந்தைகள் 1 அல்லது 2 தாயை இழந்தவர்கள் அல்லது தந்தையை இழந்தவர்கள், அல்லது தாய் தந்தை இருவரையும் இழந்தவர்கள் 39,000 குழந்தைகள் அங்கே காணப்படுவதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே 39,000 குழந்தைகள் ஆதரவற்றவர்களாக இந்த இஸ்ரேலின் கொடூர தாக்குதலால், ஆக்கிரமிப்பு படைகளால் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த விடயங்களை அவர்கள் பாலஸ்தீன குழந்தைகள் தினத்தில் தற்போது நினைவு கூர்வதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து 2 தினங்களுக்கு முன்பாக குறிப்பாக ரெட் கிராஸின் உடைய 16 பணியாளர்கள், பாலஸ்தீன சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பணியாளர்களும் சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் ஒரு தொண்டு நிறுவனத்தின் ஊழியரும் கொல்லப்பட்டிருந்தார். இது மிகப்பெரிய சர்ச்சைகளையும் கேள்விகளையும் ஏற்படுத்திய நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். மிக கடுமையான ஒரு சண்டை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவர்கள் எந்தவித அடையாளப்படுத்தலும் இல்லாமல் அல்லது சைரன்களை ஒலிக்க விடாமல், ரெட் கிராஸ் என்று சொல்லக்கூடிய சிவப்பு விளக்குகளை ஒளிர விடாமல் வேகமாக தங்களை நோக்கி வந்து கொண்டிருந்த போது தாம் இது ஹமாஸ் இயக்கத்தின் உடைய வாகனமாக இருக்கலாம் என்று எண்ணி தாக்குதலை நடத்தியிருந்தோம், துப்பாக்கிச் சூட்டை. அதனால் அங்கு உயிரிழப்புகள் பதிவாகி இருந்தன என ஒரு மிகப்பெரிய ஒரு இட்டுக்கட்டிய பொய்யை சொல்லியிருந்தார்கள். அதை இஸ்ரேல் அமெரிக்க ஊடகங்கள் கூட அவர்களுக்கு ஆதரவானவர்கள் அதை பெரிய அளவில் ஹமாஸ் என நினைத்து சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் மீது அவர்கள் தாக்கிவிட்டார்கள் என்று அதற்கு சப்பை கட்டு கட்டினார்கள். ஆனால் இன்றைய தினம் ஒரு துணை மருத்துவர் எடுத்த வீடியோ பதிவு பெரிய அளவில் ஆதாரமாக வெளியாக இருக்கின்றது. அதில் துயரமான விடயம், அந்த வீடியோ பதிவை பதிவு செய்த துணை மருத்துவரும் அந்த தாக்குதலில் உயிரிழந்து விட்டார். ஆனால் அவர் வீடியோ எடுத்த அந்த வீடியோ புகைப்பட கருவி அல்லது அந்த வீடியோ பதிவுகள் மட்டும் கைகளுக்கு கிடைத்திருப்பதாக வெளியிட்டிருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவில் திட்ட தெளிவாக அந்த வீடியோ பதிவை இங்கே நாங்கள் காட்சிப்படுத்த முடியாது. எனவே இந்த வீடியோவின் கீழே இணைக்கப்பட்டிருக்க நம்முடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குழும நண்பர்கள் குழுமத்திலும் அந்த வீடியோ பதிவை நாங்கள் முழுமையாக இணைத்திருக்கின்றோம். நீங்கள் அதை பார்க்க முடியும். அந்த வீடியோ பதிவில் தெரிகின்றது, ராஃபா நகரில் காயமடைந்தவர்களை மீட்பதற்காக, ஏற்கனவே காயமடைந்தவர்களை மீட்பதற்காக சென்று ஒரு ஆம்புலன்ஸ் வரவில்லை. அதனுடைய நிலை என்னவென்று தெரியாத சூழ்நிலையில் அங்கு ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் பலர் ஒன்றிணைந்து காயமடைந்தவர்கள், குண்டடிபட்டவர்களை மீட்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கு தெளிவாக அவர்கள் ரெட் கிராஸ் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அந்த சிவப்பு விளக்கு, ரெட் கிராஸினுடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த பின்னணியில் பதியப்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச மருத்துவமனைகளுக்குரிய குறியீடுகள் திட்ட தெளிவாக அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை அந்த வாகனம் செல்லும் போதே அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, காணக்கூடியதாக இருக்கின்றது. பின்னால் இருந்து ஒரு இஸ்ரேலிய இராணுவ ட்ரக்கோ அல்லது வாகனமோ ஒன்று மிக வேகமாக அவர்களை துரத்தி சென்று ஒரு இடத்தில் அந்த ஆம்புலன்ஸ் நிறுத்த வைக்கப்படுகின்றது. அவர்கள் இறங்கி உள்ளே செல்கின்ற போது மிகப்பெரிய அளவிலான துப்பாக்கிச் சூட்டு சத்தம். சில நொடிகள் நிமிடங்கள் அந்த வீடியோ பதிவில் அதன் பின்னர் நடந்த விடயங்கள் வெளியாகவில்லை. பின்னர் அவர்கள் அனைவரும் சடலங்களாக்கப்பட்டார்கள் என்ற விடயம் அந்த வீடியோ பதிவில் முடிக்கப்படுகின்றது.
எனவே ஆம்புலன்ஸில் அவர்கள் தெளிவாக ஆம்புலன்ஸ் வண்டியை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். செஞ்சிலுவை சங்கத்தினுடைய குறியீடுகள் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றன. செஞ்சிலுவை சங்கத்தினுடைய சமிக்கை விளக்கு ஒளிரவிடப்பட்டது. எனவே முற்று முழுதாக சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வாகனம்தான் இது என்பதை தெரிந்த பின்னர் அவர்களை இறங்க வைத்து ஒவ்வொருவர் ஒவ்வொருவராக சுட்டுக்கொள்ள, நெஞ்சில், தலையில், மார்பில் அங்கு துப்பாக்கிச் சூட்டு காயங்களை பரிசோதித்த மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். அனைத்தும் அருகாமையில் வைத்து சுடப்பட்டது. தற்செயலாக எங்கோ ஃபயரிங் நடக்கின்ற பொழுதோ, யுத்தம் நடக்கின்ற போதோ அவர்கள் தற்செயலான துப்பாக்கிச் சூடுகளாலோ அல்லது விமான குண்டு வீச்சாலோ ட்ரோன் தாக்குதலாலோ கொல்லப்படவில்லை. மிக அருகாமையில், அதாவது பிடித்து வைத்து ஒருவரை சுட்டால் நெஞ்சில், நெத்தி போட்டில் என மிக அருகாமையில் துப்பாக்கிச் சூடு நடத்திய தடயங்கள் மிகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் கொல்லப்பட்ட பின்னர் மிகப்பெரிய ஒரு புதைகுழியில் புல்டோசர்கள் மூலம் அதை புதைகுழியை அவர்கள் தோண்டி அந்த புதைகுழியிலேயே அந்த பணியாளர்களை புதைத்துவிட்டு சென்றிருக்கின்றது இந்த கொடூரமான இஸ்ரேலிய இராணுவம். இந்த வீடியோ பதிவு அதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே அடையாளப்படுத்தாமல் அவர்கள் ஹமாசுடன் இணைந்து பல வாகனங்களுடன் வந்து கொண்டிருந்ததாகவும், தாங்கள் எல்லா வாகனங்களையும் துப்பாக்கிச் சூட்டி நடத்தும் பொழுது இதுவும் சிக்கிக்கொண்டதைப் போல ஒரு மிகப்பெரிய இட்டுக்கட்டிய பொய்யை இஸ்ரேலிய இராணுவமும் அரசும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அதன் உண்மை நிலை தற்போது வெளியே வந்திருக்கின்றது. இதன் பின்னராவது இந்த சர்வதேச சமூகம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், ஐநா சபை இதற்கு விசாரணை நடத்துவார்களா? இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒரு போர்க்குற்றத்தை இழைத்திருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்த நிலையில் ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. பாலஸ்தீன மக்களை கொன்றொழிப்பது மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்களுக்கு உதவுவதற்காக யாரெல்லாம் வருகின்றார்களோ, அது மருத்துவர்களோ, துணை மருத்துவர்களோ, தாதியர்களோ, தொண்டு நிறுவன பணியாளர்களோ, ஏன் ஐநாவினுடைய பணியாளர்கள் கூட காசாவில் துன்பப்படும் பாலஸ்தீனர்களுக்கு உதவி செய்வதற்காக வந்தால் நாங்கள் அனைவரையும் கொன்றொழிப்போம், படுகொலை செய்வோம், காசாவில் இருக்கும் மக்களுக்கு உணவு கிடைக்கக்கூடாது, மருந்து கிடைக்கக்கூடாது, சுகாதார வசதி கிடைக்கக்கூடாது, காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் இருப்பவர்கள் மருத்துவமனைக்கு கூட யாரும் கொண்டு போய் ஆம்புலன்ஸில் சேர்க்கக்கூடாது என்ற ஒரு கொடூரமான எண்ணத்தினுடைய வெளிப்படைதான் ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள், தொண்டு பணியாளர்கள் இலக்கு வைக்கப்பட்டு கொடூரமாக திட்டமிட்டு ஒவ்வொருவர் ஒருவராக இறக்கி சுடப்பட்ட பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தினரால் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வளவு பெரிய கொடூரம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. இது குறித்து இந்த ஐரோப்பிய நாடுகள் பேசுவார்களா? மனிதநேயம் குறித்து பேசுகின்றார்கள், வேறு விடயங்கள் குறித்து பேசுகின்றார்கள். ஐரோப்பியக்கு அமெரிக்காவுக்கும் இடையில் விதிக்கப்பட்ட வரி தொடர்பில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி குறித்து பேசுகின்றார்கள். ஆனால் உலகளவில் மனிதாபிமான பணிகளை செய்த சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பணியாளர்களை காசாவில் மிக அருகாமையில் வைத்து சுட்டு கொலை செய்த பின்னர் புதைத்து விட்டு சென்றிருக்கின்றது இந்த சியோனிச இராணுவம். இதற்கு எதிராக இந்த ஐரோப்பிய தேசம், மேற்குலகம், அமெரிக்கா போன்ற நாடுகள் எந்த விதமான கருத்துக்களையும் பேசாமல் மௌனிகளாக இருப்பது, அவர்களும் இந்த படுகொலையை மறைமுகமாக ஆதரவு கொடுக்கின்றார்கள். காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களுக்கு எந்த விதமான ஒரு உதவியும் கிடைக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அடுத்து டெல் அவிவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ தளத்தை குறிவைத்து சரமாரியான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக கவுதி படை அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் செங்கடல் பகுதியில் ஒரு ட்ரோனை இடைமறித்ததாக கூறியிருந்தாலும் கூட தங்களுடைய இலக்கு துல்லியமாக அடிக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். 2 ட்ரோன்கள் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட ஒரு தொகுதியான 8 அல்லது 9 ட்ரோன்களை தாங்கள் இஸ்ரேலினுடைய பிரதான இராணுவமான டெல் அவிவில் அமைந்திருக்கக்கூடிய முகாம், கைஃபாவில் அமைந்திருக்கக்கூடிய முகாமை நோக்கி தாங்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கின்றோம். இந்த ட்ரோன்கள் வெற்றிகரமாக இலக்கை தாக்கியிருப்பதாக ஜாக்கியா ஷாக்கியா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இது கவுதி படையினுடைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேபோல கவுதி படைகளின் மீதும் கவுதிகள் காலும் பகுதியில் இருக்கக்கூடிய ஏமன் குடிமக்கள் மீதும் கொடூரமான வான்வெளி தாக்குதலை அமெரிக்காவில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் பல ஏமன் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு வீடியோ பதிவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கவுதி படையினர் சுற்றி இருப்பதாகவும் அவர்கள் மீது விமான குண்டுவீச்சை நடத்தி பலரை தான் கொன்றிருப்பதாக ஒரு எச்சரிக்கை வீடியோவை தன்னுடைய ரூத் சோசியல் மீடியாவில் பதிவு செய்திருந்தார். ஆனால் அதை கவுதி படைகள் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது எந்தவித ஆயுதங்களும் மற்றொரு பாலஸ்தீன பழங்குடியின குழுமம் ஈத் பெருநாளை கொண்டாடுவதற்காக ஒன்று கூடியிருந்த போது கொடூரமாக அதை கொன்று குவித்திருக்கின்றது அமெரிக்க அரசு என்று தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே காசாவில் இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலையை நடத்த, மறுபுறம் ஏமனுக்குள் அமெரிக்கா ஒரு இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கான வாஷிங்டனின் முழுமையான ஆதரவை அமெரிக்காவின் உடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும் இஸ்ரேலுக்கான வாஷிங்டனின் ஆதரவை அவர் உறுதிப்படுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். எதை உறுதிப்படுத்துகின்றார்? குழந்தைகளை கொன்று குவிப்பது, பெண்களை கொன்று குவிப்பது, மருத்துவமனைகளை தாக்குவது, மருத்துவ ஊழியர்களை தாக்குவது, ஆம்புலன்ஸ்களை தாக்குவது, உதவி பணியாளர்களை தாக்குவது, அவர்களுடைய பாரம்பரிய கட்டிடங்களை தகர்த்தெறிந்து இன அழிப்பு செய்வது, இதற்கு நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். இஸ்ரேலுக்கான ஆதரவு என்றால் வேறு எதை இவர்கள் அளிக்கப் போகின்றார்கள்? இது என்ன கூறுவதென்றே தெரியவில்லை. இஸ்ரேலின் அனைத்து நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம். இஸ்ரேல் காசாவில் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கின்றீர்கள். அப்படியானால் இந்த போரை யார் நடத்துவது, யார் இதற்கான ஆதரவு என்பதை அவர்களே தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள்.
இந்த நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு மோதல் போக்கு உச்சமடைந்திருக்கின்றது. ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகள் கிடையாது என்று கூறிவிட்டார்கள். ஆனால் அமெரிக்கா மீண்டும் ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள், ட்ரம்ப் தங்களுடன் நேரடியாக பேசுவதற்கு ஈரான் விரும்புகின்றார்கள் என்று. ஆனால் ஈரானின் அரசோ அயதுல்லா அல் ஹமேனியோ அல்லது ஈரானுடைய ஜனாதிபதி சார்பிலோ எந்த விதமான அறிவிப்புகளும் அவ்வாறு விடுவிக்கப்படவில்லை. ஆனால் அமெரிக்கா தானாகவே முன்வந்து விமானத்தில் பயணம் செய்வதற்கு முன்பாக ட்ரம்பிடம் கேட்கப்படுகின்றது, ஈரான் அமெரிக்கா மோதல் இந்த நிலையில் இருக்கின்றது, ஈரான் தற்போது எங்களுடன் நேரடியாக பேச விரும்புகின்றார்கள் என நான் நினைக்கின்றேன். அவர் தான் நினைப்பதையெல்லாம் ட்ரம்ப் கூறிக்கொண்டிருக்கின்றார். அந்த ரீதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு, இரண்டு பக்கமும் தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் வெள்ளை மாளிகைக்கு திங்கட்கிழமை நெதன்யாகு செல்வதற்கு திட்டமிட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக காசாவின் தற்போதைய நிலைமை குறித்தும், ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றம், ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களுக்கு எதிரான தாக்குதல் அல்லது ஈரானின் அணுவாயுத நடவடிக்கைகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அதற்கு எதிரான நடவடிக்கைகள் போன்ற விடயங்களை பேசுவதற்காக டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் விரைவில் சந்திக்க இருப்பதாக அக்சியோஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் திட்டமிட்டபடி அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டால் திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையில் நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் நெதன்யாகு மீது பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்கள், ஊழல் வழக்குகள், மோசடி வழக்குகள், நாட்டுக்குள்ளேயே பெருந்தொகை பணத்தை கையாடல் செய்த வழக்குகள் என பல கிரிமினல் வழக்குகள் கிரிமினல் போர்க்குற்றவாளி நெதன்யாகு மீது இஸ்ரேலுக்குள்ளேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வழக்குகளின் நீதிபதிகள் அவரை செல்ல அனுமதித்தால் அல்லது அந்த வழக்கு தொகுதிகளில் வேறு நாளுக்கு மாற்றி விட்டால் அவர் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பார் என்று நெதன்யாகு அலுவலகமும் வெள்ளை மாளிகையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஈரான் அமெரிக்கா இடையிலான அச்சுறுத்தலில் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கொண்டு ஈரானுக்கு எதிராக காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலை குறித்து ஒரு மிக பெரும் சதித்திட்டத்தை தீட்டுவதற்கு தயாராக இருக்கும் இந்த சூழ்நிலையில் ரஷ்யா குறித்தும் ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. நேற்றைய காணொலியிலும் குறிப்பிட்டோம், ஈரான் மீதான தாக்குதல்கள் மிக பெரும் பேரழிவை இந்த பிராந்தியத்திலும் உலக அரங்கிலும் ஏற்படுத்தும் என ரஷ்யா இரண்டாவது தடவையாக அமெரிக்காவை எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். ஒரு முறை கூறிவிட்டு விடுவது என்பது தவறு. தாக்குதல்களை நாங்கள் விரும்பவில்லை, கண்டனம் தெரிவிக்கின்றோம் என்பதன் அர்த்தம் வேறு. ஆனால் நீங்கள் தாக்குதல் நடத்தினால் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நேரடியாக குறிப்பிட்டுவது இது சாதாரணமான எச்சரிக்கை கிடையாது. ஈரானை தாக்கினால் ஈரானுக்கு ஆதரவாக நாங்களும் வருவோம், நாங்களும் நிற்போம் என்பதைத்தான் ரஷ்யா மறைமுகமாக கூறியிருக்கின்றார்கள் என பல போரியல் ஆய்வாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஏற்கனவே பெசாஸ்கியன் தற்போது பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஈரான் ரஷ்யா இடையே 20 வருடங்களுக்கு பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒப்பந்தங்களும் கச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்புத்துறை சார்ந்த சிக்கல்களில் ஈரான் ரஷ்யாவுக்கு உதவும், ரஷ்யா ஈரானுக்கு உதவும் என்று ஒரு மிகப்பெரிய நட்பு சக்தியாக இரண்டு நாடுகளும் தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் மீதான தாக்குதல்கள் நிச்சயமாக அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து மிக மோசமான தாக்குதல்களை நடத்தினால் அது ஈரானை மட்டுமல்ல, ஈரானின் நட்பு சக்தியான ரஷ்யாவையும் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகள் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ரஷ்யாவுடன் உறவு பாராட்டினாலும் அவர்கள் அதிகமாக அமெரிக்காவினுடைய நண்பர்கள், ரஷ்யாவை தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் ஈரான் அப்படி கிடையாது. நட்பென்றால் அது ரஷ்யாவுடன் நட்பு, அமெரிக்காவுடன் எந்த ஒரு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்று ஒரு நெருக்கமான நம்பிக்கையான ரஷ்யாவுக்கு நண்பனாக ஈரான் காணப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்யா போர் தீவிரமடைந்துள்ள போது கூட ரஷ்யா மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அதிகளவான சாகித் ட்ரோன்களை ரஷ்யாவுக்கு ஆயிரக்கணக்கில் வழங்கி மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு கை கொடுத்திருந்தார்கள். அந்த ட்ரோன்கள் ஆயிரக்கணக்கில் ரஷ்ய இராணுவம் உக்ரைனில் களமிறக்கிய பின்னர் தான் உக்ரைன் நிலை குலைந்தார்கள். இதன் காரணத்தினால் ஈரானுக்கு எதிராக கூட ரஷ்யாவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்து மிக பெரும் பொருளாதாரத்தை அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியத்தினால் போடப்பட்டிருந்தன. இப்படியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு உதவிய ஈரானை ரஷ்யா இக்கட்டில் கைவிட்டு விடாது ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலை தடுப்பதற்கு ராயதந்திர ரீதியில் மிக பெரும் முயற்சிகளை புடின் மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் தான் மத்தியஸ்தம் செய்வதற்கு கூட தயாராக இருப்பதாக நேரடியாகவே புடின் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை கூட செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் ஒருவேளை ராயதந்திர முயற்சிகள் தோல்வி கண்டால் ஈரான் அமெரிக்கா இடையிலான மூன்றாம் தரப்பு பேச்சுவார்த்தை, அது ரஷ்யா வழியாகவோ ஓமான் வழியாகவோ சவுதி அரேபியா வழியாகவோ எந்த வழியாகவோ செய்யக்கூடிய மூன்றாம் தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வி கண்டு ஈரானை அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு நெருங்கிவிட்டால் அதை தடுப்பதற்காக ஈரானில் குறிப்பிடத்தக்க அணு ஆயுதங்களை, தன்னுடைய அணு ஆயுதங்களை ரஷ்யா நிலைநிறுத்தலாம் என்று வெளியான செய்திகள் தற்போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மிக பெரும் பேரிடியான செய்தியாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் அணு ஆயுதங்களை ஒரு நாடு இன்னொரு நாட்டில் நிறுத்துவது என்பது ஒரு அசாதாரண விடயம் கிடையாது. அமெரிக்கா ஏற்கனவே அவர்களுடைய அணு ஆயுதங்களை தங்களுடைய நட்பு நாடுகள் முழுவதும் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அது போலந்திலாக இருக்கலாம், ஜெர்மனிகளாக இருக்கலாம், பல நாடுகளில் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அதேபோல் ரஷ்யா உக்ரைன் போர் உச்சமடைந்துள்ள போது ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுதங்களை நகர்த்தி பெலாரஸில் ஒரு அணு ஆயுதத்தை நிறுத்தி வைத்திருந்தார்கள். அதாவது பெலாரஸ் எல்லையில் இருக்கக்கூடிய போலந்து மற்றும் லிதுவேனியா பல்வேறுபட்ட நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக தீவிரமாக செயற்பட்டு வந்த நிலையில் ரஷ்யாவின் அணு ஆயுதங்கள் பெலாரஸில் கொண்டு சென்று ஏவுவதற்கேற்ற வகையில் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதை போன்று ஈரானிலும் ரஷ்யா ஏவுகணைகளை, அணு ஆயுத ஏவுகணைகளை நிறுத்தி வைத்தால் நிச்சயமாக ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா, இஸ்ரேல், ஐரோப்பிய நாடுகள் நிச்சயமாக யோசிப்பார்கள். ஏனெனில் ஈரானும் திருப்பி அந்த அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தினால் விளைவுகள் பேரழிவுகளை ஏற்படுத்தும். எனவே ரஷ்ய அதிபர் புடின் ஈரானின் அணு ஆயுதங்களை நிறுத்துவது குறித்து தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை மேற்கோள் காட்டி மாஸ்கோவினுடைய ஊடகங்களே ஆய்வாளர்களே இன்று செய்திகளை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் என்ற முக்கோண போரில் தற்போது ரஷ்யாவும் இணைந்து கொண்டால் இது சதுரமாக மாறிவிடும். எனவே அமெரிக்காவின் பக்கத்தில் இஸ்ரேல், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சேர்ந்து கொள்ள, ஈரானின் பக்கத்தில் ரஷ்யா மட்டுமல்ல சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் கூட ஒரு பெரும் போர் வந்தால் இணைந்து கொள்ளலாம் என்பதுதான் போரியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த போர் ஏற்படுமா அல்லது போர் ஏற்படுவதற்கு முன்பாகவே ராயதந்திர ரீதியில் இந்த சிக்கல்கள் தீர்க்கப்படுமா, ஒரு ஒப்பந்தம் எட்டப்படுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். இந்த கேள்விக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாங்கள் பதிவிட முடியாத காணொளிகள், அது சார்ந்த வீடியோ பதிவுகளை நீங்கள் கீழே லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ள எமது வாட்ஸ்அப் சேனல் அகிலம் மீடியா டீமிலும் அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய வாட்ஸ்அப் குழுமத்திலும் பார்வையிட முடியும் என்பதையும் அன்பான நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.